தெருநாய்கள்னால சேஃப்டி இல்லை, தெருநாய்கள்னாலே மனுஷங்களை அட்டாக் பண்ணும், குழந்தைங்களுக்கு டேஞ்சர், வயசானவங்களுக்கு டேஞ்சர், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் பரவிட்டுருக்கு. தெருநாய்கள் அட்டாக் பண்ணுமா பண்ணாதா? அப்படி இருந்தால் அது ஏன் அட்டாக் பண்ணுது? நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது? இதை பற்றி தவறான புரிதல்கள், மித்ஸ் என்ன, ஆனால் உண்மையான விஷயங்கள் என்ன, Facts என்ன, இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum dog trainer Tamil. நான் Karthik Murugesan, certified dog trainer, கனடாவிலேருந்து. நான் ஒரு physiotherapist by profession. As a dog ட்ரெயினராக தெருநாய்களை பற்றி இருக்கிற தவறான புரிதல்கள் என்ன? முதல் தப்பான புரிதல், மித் 1 என்னன்னு பார்த்தீங்கன்னா, தெருநாய்கள்னாலே நம்மளை அட்டாக் பண்ணும். இது ஒரு தவறான புரிதல். எல்லா தெருநாய்களும் டேஞ்சரஸ் கிடையாது. பெரும்பாலான நாய்க்கடிகள் வந்து ஹியூமன் ப்ரொவோகேஷன் சொல்லுவோம். நம்மளை அறிஞ்சோ அறியாமலோ ஒரு டாகை ப்ரொவோக் பண்ணுறது. குறிப்பாக சொல்லணும்னா 3 விஷயம். ஒரு டாக் வந்து, ஒரு நாய் வந்து தனியாக போய் படுத்திருக்கிற ஒரு இடத்துல, அதை வந்து யாராவது போய் காலால் ஏற்றி துரத்தி விடுறதோ, இல்லை ஒரு குச்சியை வச்சு அடித்து துரத்தி விடுறதோ, அது தூங்கிட்டு இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணி விரட்டி விடுறதோ, அந்த டைமில் எந்த டாகாக இருந்தாலும் அது கோவம் வரும். ரெண்டாவது மித், இப்போ நீங்கள் புதுசாக ஒரு டாகை பார்க்குறீங்க, ஒரு தெருநாயை பார்க்குறீங்க, அது ரொம்ப அழகாக இருக்க மாதிரி தெரியுது, அது வாலாட்டுது, நீங்கள் போய் தொட்டு பார்க்கலாம்னு நினைக்கிறீங்க. அது வாலாட்டினாலே அது ஃப்ரெண்ட்லினஸ்னு அர்த்தம் கிடையாது. அந்த நாய் வந்து வாலை ஆட்டுறது அது முதல் ரெஸ்பான்ஸ், ஒரு ஸ்டிமுலைக்கு கொடுக்குற ரெஸ்பான்ஸ். அதோட ஒரே வார்த்தையில் சொன்னோம்னா, வால் ஆடுறதை மட்டும் வச்சு அது ஃப்ரெண்ட்லின்னு சொல்ல முடியாது. வாலோட பொசிஷனை வச்சு அது அக்ரெசிவ்னு மட்டும் சொல்லிட முடியாது. மற்ற ஃபேக்ட்ஸையும் நம்ம சேர்த்து பார்க்கணும். குலைக்கிற நாய் கடிக்காதுன்னு சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது. குலைக்கிற நாயும் கடிக்கலாம், குலைக்காமல் இருக்கிற நாயும் கடிக்கலாம். அடுத்த மித், குரூப்பாக டாக்ஸ் சேர்ந்தாலே அட்டாக் பண்ணும். அது நிறைய பேர் சொல்கிறாங்க, இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் நிறைய பேர் சொல்கிறாங்க. குரூப் இருக்க டாக்ஸ்னாலே ஒரு 10 டாக்ஸ் சேர்ந்து எல்லாத்தையும் விரட்டும் அப்படின்னு நினைக்காதீங்க. சில நேரங்களில் அந்த பேக்லேருந்து 1-2 நாய் பிரிஞ்சு வந்து வேணால் துரத்தலாம். அந்த துரத்துற டாக்ஸும் வந்து எதனால் துரத்துது அப்படின்னா, ஒரு க்யூரியாசிட்டியில் துரத்துது. அதோடைய ப்ரே அண்ட் ப்ளே டிரைவ். ப்ரேனாலே அதை இறைய வேட்டையாடி சாப்பிட போகுதுன்னு அர்த்தம் கிடையாது, நம்மளை உடனே கடிச்சணும்னு அர்த்தம் கிடையாது. அப்போ அது வந்து இந்த மாதிரி விரட்டி ஓடி வரும்போது நீங்கள் வேகமாக நடக்கிறதையோ ஓடுறதையோ தவிர்த்துட்டு மிதமான ஸ்பீடில் நடந்து ஐ கான்டாக்ட் அவாய்ட் பண்ணிட்டு நேராக நடந்து போயிட்டே இருந்தீங்கன்னா போதும். ஆனால் நாய் நேராக வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதோட ஸ்டெப், அதோடைய பாதையிலேருந்து ஒரு ஸ்டெப் இந்த பக்கம் நகர்ந்து அப்படியே போயிருங்க, அவ்வளோதான். அது வந்து உங்களை திரும்பி வந்து கடிக்காது. கொஞ்சம் தூரம் வேணால் குலைச்சிக்கிட்டே வரலாம். அதோட டெரிட்டரிக்கு ஒரு எல்லை வச்சிருக்கும். சரி, இது நமக்கு த்ரெட் இல்லை, நம்மளை நோக்கி வராதுன்னு கன்ஃபார்ம் பண்ணி டாக் தானாக ஒதுங்கிரும். இதை நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி அட்டாக்ஸ் வந்து நிறையா நடந்துகிட்டே இருந்துச்சுன்னா நிறைய ஹியூமன் டாக் பாப்புலேஷன் இருந்திருக்காது. நம்ம மனுஷங்களே சேர்ந்து எந்த காலத்துலேயே வந்து டாக்ஸ் எல்லாம் தெருவுலேருந்து அடிச்சு வெட்டிருப்பாங்க, கொண்டு இருப்பாங்க, இந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கும். இதுக்கான சான்சஸ் இருக்குது. நம்ம பேனிக் ஆகிறது தான் முக்கியமான காரணம். நம்மளோட ரியாக்ஷன்ஸ் அந்த டாகை வந்து பயமுறுத்துகிற மாதிரி ஆகிறதோ, இல்லை நம்ம அது கொடுக்குற சிக்னல்ஸை இக்னோர் பண்ணிவிட்டு அந்த டாகை போய் தொட போகிறது, அடிக்க போகிறது, கல் எடுத்து வீச போகிறது, இல்லைன்னா உஷ்ஷுன்னு சத்தம் போட்டுட்டு நம்ம அந்த ஒரு இது கொடுக்குறோம்ல, அதில் பயந்து போயிடணும். இன்னும் சில மித்து, சில பேர் என்ன பண்ணுறாங்க, நம்ம நின்று திரும்பி நல்லா அப்படி நேராக கண்ணுக்கு நேராக பார்த்தோம்னா அந்த நாய் ஓடிடும்னு. அதில் கொஞ்சம் தான் உண்மை இருக்குது.
ரொம்ப பயந்து போன டாக்ஸாக இருந்துச்சுன்னா அதுக்கு ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா அது ஓடிடும். ஃப்ளைட் ரெஸ்பான்ஸ்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒதுங்கிருச்சுன்னா நீங்கள் ஒதுங்கி போயிடணும். அதுக்கப்புறமா அதை கல்லை விட்டு அடிக்கிறது, அது இல்லைன்னா போய் அதை போய் விரட்டுறது, அட்வான்டேஜ் எடுத்து பின்னாடி போகுதுன்றதுக்காக நம்ம ஒன்று கெயின் பண்ணி நம்ம அதோட ஸ்பேஸுக்குள்ளே உள்ளே போக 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 அந்த டாக் ப்ரோவோக் ஆகி அட்டாக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகம். அடுத்த மித், நைட் டைமில் போனாலே டாக் அட்டாக் பண்ணும். டாக் வந்து நேச்சுரலாகவே ஒரு நாக்டர்னல் கார்டு அனிமல். நாக்டர்னல்னா நைட்டில், கார்டுனா ப்ரொடெக்ட் பண்ணுறது, ஒரு டெரிட்டோரியை ப்ரொடெக்ட் பண்ணுற ஒரு அனிமல். ஆனால் அது ஹியூமன்ஸை நிறையா பார்த்து வளர்ந்த டாக்ஸ் வந்து வேறு யாராவது ஹியூமன்ஸ் வந்தால் குலைக்குமே தவிர எடுத்தோன்னே கடிக்காது. அப்படி பார்த்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட் முடிஞ்சு வேலை முடிஞ்சு வரவங்க, நைட்டில் வந்து லேட்டாக ஃபுட் டெலிவரி பண்ணுறவங்க, இந்த எத்தனையோ ரீசனுக்காக பீப்புள் ஒரு தெருவில் இருந்து இன்னொரு தெருவுக்கு போகிறாங்க. அவங்க எல்லாத்தையும் நாய் கடிக்கிறது இல்லை. இப்போ நைட் டைமில் ஒரு குரூப் ஆஃப் டாக்ஸ் இருக்குன்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் அதை கடந்து போகும்போது நீங்கள் பாட்டுக்கு போனீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் வேணும்ட்டே அதை வந்து படுத்துருக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அதோடைய வழியிலேருந்து அதை தள்ளி விட்டுட்டு நீங்கள் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தான் கஷ்டம். நீங்கள் அதை ஒதுங்கி நீங்கள் பாட்டுக்கு போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. இன்னொன்று, இது எத்தனை பேர் நம்புவாங்கன்னு எனக்கு தெரியாது. இப்போ ஒரு வீடு இல்லை ஒரு கடைக்கு முன்னாடி ஒரு நாய் ரெகுலராக நைட்டு வந்து படுத்துக்குன்னு வச்சுக்குவோம். அந்த ஏரியாவை தாண்டி ஒருத்தர் வராங்க, அவங்க அந்த ஏரியாவில் இருக்கவங்க இல்லைன்னா அந்த டாக் அலர்ட் பண்ணுறதுக்கு தான் குலைக்கும். நம்மளுடைய நாட்டு நாய்களுக்கு கார்டிங் இன்ஸ்டிங்ஸோட வாட்சிங் இன்ஸ்டிங்ஸ் தான் அதிகம். குலைக்கிறது தன்மை தான் அதிகம். அலர்ட் பண்ணுறது, அந்த ஊரை வந்து அந்த ஏரியாவை அலர்ட் பண்ணுறதுக்கான தன்மை தான் அதிகம். கடிக்கிறதுக்கான தன்மை வந்து எப்போ வெளியில் வரும்னா அது ப்ரோவோக் பண்ணப்படும் போது மட்டும்தான் மோஸ்ட்லி வெளியில் வரும். அடுத்தது, நாய் நம்மளை விரட்டி வந்தாலே கடிச்சிரும். நம்ம பைக்கில் போனாலே விரட்டி வந்து கடிச்சிருவோம், நம்ம சைக்கிளில் போனாலே விரட்டி வந்து கடிச்சிருவோம். நம்ம ஈவன் ஓடிக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. சில பேர் ஈவினிங்கில் ஜாகிங் போவாங்க, ஓடும்போதே நாய் ஓடி வந்து கடிச்சிருவோம். அப்படிலாம் கிடையாது. ஓடி வரலாம், ஒரு வேளை குலைச்சிட்டே ஓடி வரலாம். ஆனால் நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டியதில்லை. இப்படி ஒருவேளை நேராக எந்த டாகும் வராது, மோஸ்ட்லி சைடில் தான் வரும். சைடில் வந்ததுன்னா நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம், அது ஓடி வந்து உங்களுக்கு கடிச்சிடாது. சின்ன குழந்தைங்களை கடிக்கிறது அது வந்து சில பேர் சொல்கிறாங்க, சின்ன குழந்தைங்களோட உயரமும் நாயோட உயரமும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால அதை வந்து அது ஒரு ப்ரேயாக பார்க்குது அப்படின்னு. சின்ன குழந்தைகள் எல்லாத்தையுமே அது ப்ரேயாக பார்க்காது. சின்ன குழந்தைங்க எத்தனை பேர் ரோட்டில் போகும்போது ஆட்களோட கையை பிடிச்சிட்டு போகிறாங்க, அவங்க அப்பாவுடைய அம்மாவுடைய கையை பிடிச்சிட்டு போகிறாங்கல்ல. அப்போ போகும்போது எல்லாமே அது சின்ன குழந்தைங்களை வந்து அட்டாக் பண்ணுச்சு அப்படின்னா யோசிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து இது பெரிய, இன்னும் இது எவ்வளோ இந்த காலத்துலேயே ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இது பூதாகரமான பிரச்சனையாக இருக்கும். அந்த சின்ன குழந்தைங்களோட ரியாக்ஷன், ரொம்ப சின்ன குழந்தைய நம்ம சூப்பர்விஷன் இல்லாமல் நம்ம வெளியில் விட மாட்டோம் நேச்சுரலாகவே. ஓரளவுக்கு பெரிய குழந்தைகள் தானாக வந்து வெளியில் போய் ஒரு கடைக்கு போய் ஏதாவது பண்ணிட்டு போயிட்டு வர்றவங்க, இந்த மாதிரி குழந்தைகள் வந்து நாயை ஒரு விளையாட்டு பொருளாக பார்க்குறது அதிகமாகிடுச்சு இப்போ. அதை வந்து சும்மா அது வந்து பயந்துச்சுன்னா அதை டீஸ் பண்ணுறது நிறைய குழந்தைகள் அறியாமல் அதை செய்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கணும், அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தரணும். அந்த குழந்தையை கடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அதுன்றது நமக்கு தெரியாது. அந்த நாய் வேறு யாராவது அடிச்சிருக்காங்களா தாக்கியிருக்காங்களான்னு தெரியாது. எந்த சூழ்நிலை அது மாதிரி பண்ணுச்சுன்னு நமக்கு தெரியாது. ஸோ அதனால் அந்த ஃபேக்ட்ஸ் எல்லாம் பார்த்தா மட்டும்தான் நம்ம அதை கிளியராக சொல்ல முடியும். எல்லா குழந்தைங்களுமே நாய் வந்து ப்ரேயாக ட்ரீட் பண்ணி அப்படிலாம் பண்ணாது. அதோட இன்னொரு மித்து இருக்குது, நாய் வந்து ரிவெஞ்ச் எடுக்கும், பழிக்கு பழி வாங்கும் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. அதுக்கு பழிக்கு பழி வாங்குற அளவுக்கு புத்திசாலித்தனம்லாம் கிடையாது. இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அந்த சுச்சுவேஷனுக்கு அலர்ட்டாக இருக்கும், இதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதோட ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்சஸ், இந்த மாதிரி பாடி லாங்குவேஜோட ஒரு ஆள் வர்றாங்க, இந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடோட ஒருத்தன் வராங்கன்றது மைண்டில் நல்லா பதிஞ்சிருக்கும். அப்போ மட்டும்தான் அந்த டாக் ரியாக்ட் பண்ணும். இது வந்து ஒரு ரிவெஞ்ச் கிடையாது, இது வந்து ஒரு சர்வைவல் லேர்னிங் அப்படின்னு சொல்லலாம். இப்போ எந்த காரணங்களுக்காகலாம் நாய் கடிக்கும்?
அதோடைய உணவு, அதோட இருப்பிடம், அது தூங்கும்போது நம்ம அதை போய் டிஸ்டர்ப் பண்ணுறது, இதுதான் காமனான விஷயங்கள். அது சாப்பிடும்போது, ஏன்னா தெருநாய்களுக்கு வந்து சாப்பாடு எப்போது தான் கிடைக்கும், ரெகுலராக அதுக்கு சாப்பாடு கிடைக்குமான்னு தெரியாது. அப்போ வந்து அது அவசர அவசரமாக சாப்பிடும். ஒரு 4 நாள் பசிக்காமல் இருக்க மனுஷனை போய் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவன் கையில் இருக்கிற சாப்பாடு அப்படிங்க பாருங்கள், எந்த அளவுக்கு வரும்னு தெரியும். அப்புறம் நாய்க்குட்டிகள், அந்த பேக்கில் வந்து நாய்க்குட்டிகள் நிறையா இருக்குது. ஒரு மதர் இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக மதர்ஸ் இன்ஸ்டிங்க்ட். ஒரு அடிபட்ட டாகு இல்லை நோய்வாய்ப்பட்டிருக்க டாக், ஒரு டிஸ்ட்ரெஸில் இருக்குன்னு சொல்லுவோம், ஒரு கஷ்டத்தில் இருக்குன்னு சொல்லுவோம் உடல் ரீதியாக, அந்த டாகை போய் டிஸ்டர்ப் பண்ணால் அப்போ அதை ரியாக்ட் பண்ணும். குழந்தைகள் நாயை நோக்கி வேகமாக ஓடுறது, ஈஸியாக வாலை பிடிச்சி இழுக்கிறது, இல்லை காதை பிடிச்சி திருக்கிறது, இதெல்லாம் நிறையா வீடியோஸில் வருது. அதுவும் வருது. எப்படி டாக் வந்து மனுஷங்களை அட்டாக் பண்ணுறது வந்து வீடியோஸை நிறையா சோஷியல் மீடியா ஃபுல்லாக வருதோ, இதுவும் நிறையா வருது. அதனால் சில சமயம் குழந்தைகள் வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கணும், தனியாக இருக்கிற டாக் விட்டுறணும். ஒரு நாய் குட்டியை பார்த்தாலே குழந்தைங்களை போய் தூக்க போகிறது, இது பண்ண போகிறது, அந்த க்யூரியாசிட்டி நம்ம தான் கைட் பண்ணி கொண்டு போகணும். அதனால் குழந்தைகள் வந்து சில நேரம் அவங்களுக்கு தெரியாது, ஏன்னா நம்ம ஒரு வலியை ஏற்படுத்துகிறோம் அதுக்கு அப்படின்னு தெரியாது. அது எப்படி ரியாக்ட் பண்ணும், பல்லுனால தான் ரியாக்ட் பண்ணும். அதனால் குழந்தைங்க வந்து தெரியாத டாக்ஸை வந்து குழந்தைங்க போய் தொடக்கூடாது. அதை மட்டும் அவங்களுக்கு சொல்லித் தரணும். அது இல்லைன்னா அதோட ஸ்பேஸுக்குள்ளே நம்ம வேகமாக இது பண்ணி ஓடக்கூடாது. ரேப்பிட் மூமெண்ட்ஸ், வேகமாக அதுக்கு பக்கத்தில் ஒரு அதோடைய ஸ்பேஸுக்குள்ளே வந்து நடக்கிற மூமெண்ட்ஸ். நீங்கள் வந்து ஏதோ பக்கத்தில் போய் இப்படி கையை வந்து சில பேர் வந்து பக்கத்தில் போய் போ அப்படின்னு இது பண்ணுவாங்க, இல்லைன்னா காலை மட்டும் இப்படி விடுவாங்க. அப்போ என்ன பண்ணும், நம்ம பக்கத்தில் அந்த மூவ்மெண்ட் நடக்கிறதுல உடனே அதை அட்டாக் பண்ணும். ஏன்னா அது வேறு வழி கிடையாது. டீஸ் பண்ணுறது, இல்லைன்னா அடிக்கிறது, இல்லைன்னா நாயை கார்னர் பண்ணுறது, இப்படி போய் முன்னாடி நின்னுட்டு பிடிக்கிற மாதிரி இப்படி போகிறது, அது கூட விளையாடுறோம்னு நினச்சிக்கிட்டு அதை வந்து அதோடைய செக்யூரிட்டி கொஸ்டின் பண்ணுற மாதிரி பண்ணும்போது அதோடைய சர்வைவல் இன்ஸ்டிங்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வரும். இப்போ ஏர்லி warning signs, அதுக்கான அறிகுறிகள் என்ன? உடம்பு ஸ்டிஃபாக இருக்கும், அதாவது ஒரு ஃப்ரோசன் ஃப்ரீசிங் பாஸ்டர்னு சொல்லலாம். அப்படியே அசையாமல் அப்படியே நிற்கிற மாதிரி இப்படி நிற்கும். கண் வந்து hard stare அப்படிம்பாங்க. hard stareனா வச்ச கண் வாங்காமல் பார்க்குறதுன்னு சொல்கிறது. அப்படியே இப்படி பார்க்கும், ஒரு ஷார்ப்பாக ஒரு டார்கெட்டை நோக்கி பார்க்குற பார்வை இருக்கும். சில டாக்ஸுக்கு வந்து வேல் ஐ அப்படிம்பாங்க. வேல் ஐனா ஒரு திமிங்கலத்தோட கண்ணு மாதிரி, அந்த கண்ணோடைய வெள்ளை வந்து நல்லா தெரியும். அந்த கண் வந்து மூவ் பண்ணி அப்படியே அது வந்து இப்படி ஒரு டிஸ்ட்ரெஸில் நம்மளை பார்க்கும். அப்புறம் உருமுறது, பற்கள் முன்னாடி இருக்கிற பற்கள் ஈர்கள் தெரிகிற அளவுக்கோ இல்லை ஓரளவுக்கு வாயை திறந்து திறந்து அப்படியே மூடுறது, அது கூட சேர்ந்து இந்த லிப்ஸ் வந்து ஸ்ட்ரெச் ஆகிருக்கும். இப்படி வெளியில் ஸ்ட்ரெச் ஆகி மறுபடியும் மறுபடியும் இப்படி இப்படி க்ளோஸ் ஆகிற மாதிரி வரும். அந்த ஒரு பேக்கில் சப்பும்பாங்க. அந்த பேக் இங்கே இருக்கிற ஹேர், இங்கே இருக்கிற முடி வந்து அப்படியே மேலே வந்து முடி எந்திரிச்சு அப்படி நிற்கும். அது வந்து ஃபுல்லாக அதோட அதை எந்த அளவுக்கு தன்னை பெருசாக காட்ட முடியுமோ அவ்வளோ பெருசாக காட்டும். டெய்ல் ஃபுல்லாக மேல் நோக்கி வந்த டெய்ல், ஸ்டிஃபான டெய்ல், அப்புறம் லேசான மூமெண்ட், அது கூட சேர்ந்து இந்த சைன்ஸ் எல்லாம் சேர்ந்து இருந்தால் இந்த டாக் வந்து ஒரு அக்ரஸிவ் மோடில் இருக்குன்னு அர்த்தம். இன்னொன்று டெய்ல், அந்த வால் வந்து ரெண்டு காலுக்கு அடியில் போய் இந்த வயிற்றை நோக்கி இப்படி முன்னாடி வளைஞ்சிருக்க மாதிரி இருந்ததுன்னா டாக் தன்னை சுருக்கிக்க ட்ரை பண்ணுது, பயத்தில் இருக்குன்னு அர்த்தம். பயத்தில் இருக்க டாக் கடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். ஏன்னா அது கார்னர் பண்ணப்பட்டிருக்கு, அது பயத்தில் இருக்குது. அதனால் அதை வந்து ஒரு வீக்னஸ் எடுத்துக்கிட்டு நம்ம முன்னோக்கி போகிறது, இன்னும் கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு நம்ம போய் நம்மளுடைய கெத்தெல்லாம் காட்டுறது, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
இப்போ பப்ளிக்கு சேஃப்டி, நாய் கடிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? ஃபஸ்ட்டு பாயிண்ட், காமாக இருக்கணும், ரிலாக்ஸாக இருக்கணும். நீங்கள் வந்து ஒரு பஞ்ச் ஆஃப் டாக்ஸ் இருக்குது, இல்லை ஏதோ ஒரு டாக் அந்த பக்கம் குலைச்சிட்டு இருக்குது, ஒன்று நிற்கிது அப்படின்னா நல்லா டீப்பாக மூச்சு இழுத்து விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு நேராக போயிட்டே இருங்க. ஐ கான்டாக்ட் பண்ணாதீங்க. ஐ கான்டாக்ட் பண்ணக்கூடாது. நேருக்கு நேராக கண்ணுக்கு நேராக பார்த்தீங்கன்னா அது சேலஞ்ச் பண்ணுறதா அர்த்தம். அது நீங்கள் உங்கள் நாயை மட்டும்தான் நீங்கள் ஐ டு ஐ பார்க்கலாம். இல்லை இந்த மாதிரி நிறைய நாய்கள் இருக்கிற இடத்துக்கு நான் அடிக்கடி போகிறேன், எனக்கு அதில் ஒரு பயம் இருக்குது, எனக்கு ஒரு அன்சர்டனிட்டி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு குடை மட்டும் வச்சுக்கோங்க. நீங்கள் டாக் ஓடி வருது அப்படின்னா நீங்கள் குடையை வச்சு அடிக்க போகிறதில்ல, அடிக்க வேண்டாம். குடையை ஓப்பன் பண்ணி விடுங்க. அந்த பக்கம் வருது இல்லை, அப்படி கொஞ்சம் தூரத்தில் இருந்தால் குடையை ஓப்பன் பண்ணாலே அது பின் வாங்கிடும். மோஸ்ட்லி தெருவில் இருக்க டாக்ஸுக்கு வந்து குடையை இப்படி ஓப்பன் பண்ணுறது வேணால் பார்த்துருக்கோம். குடை நமக்கு முன்னாடி ஓப்பன் ஆகிறது வந்து அதுக்கு ஒரு ஷாக்கிங் இதுவாக இருக்கும், டக்குன்னு அப்படியே ஒதுங்கி போயிடும். இது ஒரு சின்ன சேஃப்டி டிப். அடுத்தது வந்து நீங்கள் முன்னாடி அந்த மாதிரி நிறைய பஞ்ச் ஆஃப் டாக்ஸ் இருந்துச்சுன்னா ஸ்லோவாக பேக்கப் பண்ணி சைடில் திரும்பி அதை தாண்டி நடந்து போங்க. சைடில் இப்படி திரும்பிட்டு ஒரு 2-3 அடி நடந்து போயிட்டு அப்புறம் அதுக்கு ஒரு space விட்டு நீங்கள் நேராக கண்டினியூ பண்ணலாம். அப்படி கண்டினியூ பண்ணும்போது அதோட இன்ட்ரெஸ்ட் உங்கள் மேலே குறைஞ்சிரும். இவங்களால் நமக்கு தொந்தரவு இல்லை, இவங்க நமக்கு space கொடுக்குறாங்கன்றது டாக் புரிய வச்சிடலாம். குழந்தைகள் வந்து ஒரு நாயை சில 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 பேர் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஏதாவது சாப்பாடு கொடுக்கும்போதோ ஒன்று பண்ணும்போது அந்த நாயை காமிப்பாங்க. அது டாக் வந்து அது ஒரு அழகான இருக்கிறதா பார்க்கும், க்யூரியாசிட்டி இருக்கும் அதுக்கு. ஆனால் எப்போ அந்த குழந்தைக்கு ஃப்ரீயாக ஒரு கண் பார்வையில் சூப்பர்விஷன் இல்லாமல் இருக்காங்களோ அப்போ வந்து அந்த குழந்தைங்களை அதை பார்க்கும்போது டச் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கும், இல்லைன்னா ஓடி பக்கத்தில் போய் பார்க்கணும்னு நினைக்கும். அது தெரியாத டாக்ஸுக்கிட்ட போகும்போது அந்த டாக்ஸுக்கு தெரியாது இந்த குழந்தைங்க வந்து எதுக்கு நம்மளை தொட வருதுன்றதெல்லாம் அதுக்கு தெரியாது. ஏதோ வேகமாக ஓடி நம்மளை மேலே தொட வருது, நம்மளை டிஃபெண்ட் பண்ணுறதுக்காக நம்ம கடிக்கிறோம். அது அப்படி தான் மோஸ்ட் 99% ஆஃப் அட்டாக்ஸ் நடக்கிறது. அதனால் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போனீங்கன்னா எந்த டாக் நீங்கள் வேறு யாராவது ஒருத்தர் வீட்டுக்கு பார்க்க போனால் கூட புதுசாக ஒரு டாக், அது சின்ன டாகாக இருக்கலாம் இல்லை பெரிய டாகாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, குழந்தைங்கக்கிட்ட டாக் வந்து தானாக மோந்து பார்க்குற வரைக்கும் தொடக்கூடாதுன்றதை சொல்லிக் கொடுக்கணும். தானாக மோந்து பார்த்து அதை சுற்றி வந்து உட்காந்ததுக்கப்புறம் குழந்தைங்கள்கிட்ட வந்து கையை வந்து எப்போவுமே ஒரு நாயோட தலைக்கு மேலே வைக்கக்கூடாது. நம்ம ஒரு ஆவரேஜாக ஒரு மனுஷன் 5.5 அடி 6 அடிக்குள்ளே இருக்கலாம்னு வச்சுக்கலாம். ஒரு 8 அடி 7 அடி 7.5 அடி இருக்கிற ஒரு ஆள் வந்து திடீர்னு வந்து உங்களுக்கு யாருன்னே தெரியாத ஒரு ஆள் வந்து வந்து நேராக அவங்க தலையை தொட வராங்கன்னா அவங்க தலையை தொட வராங்கன்னு நினைப்பீங்களா, உங்களை அடிக்க வராங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆட்டோமேட்டிக்காக நம்ம டிஃபென்ஸில் போவோம். ஒன்று பின்வாங்கி என்னன்னு பேசுவோம். அது ஹியூமனாக இருந்தால் பேசலாம். டாக் நம்மக்கிட்ட பேச முடியாது. அது என்ன பண்ணும், அது ரியாக்ட் தான் பண்ணும். ஸோ குழந்தைங்களுக்கு மெயினான இன்னொரு காரணம் வந்து அவங்க நேராக ஓடி போய் அப்படி முகத்தை பிடிக்கிறது, இல்லைன்னா அடிக்கிறது, காதை திருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணணும்னா குழந்தைங்களுக்கு டாக் சேஃப்டி பற்றி கொஞ்சமாவது தெரியணும். தூங்குற நாய், சாப்பிட்ற நாய், பப்பிகளை பார்த்து குட்டிகளை பார்த்துக்கிற நாய், இதுகளை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அது வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து அதை பண்ண போகிறதில்ல, ஏதோ ஒரு கார்னரில் வந்து பண்ண போது அப்படி பண்ணிகிட்டு இருக்கு. அந்த மாதிரி இருக்கிற டாக்ஸ்கிட்ட போய் நீங்களாக வந்து போய் அதுக்குள்ளே போய் கையை விட்டு அடிக்கிறது, இல்லைன்னா அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணி விரட்டி விடுறது, அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. ஒருவேளை ஏதோ ஒரு காரணத்தினால உங்கள் நாய் கடிபட்டால் உடனடியாக சோப்பு அந்த மாதிரி ஓடுற தண்ணியில் அதை கழுவிட்டு வேறு எதுவுமே பண்ணாமல் நேராக ஹாஸ்பிட்டல் போயிருங்க. அது மேலே சுண்ணாம்பு போடுறது, இல்லைன்னா மஞ்சளை போட்டுட்டு சரியாக போயின்னு விடுறது, இது மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த டாக்ஸுக்கு ரேபீஸ் இருக்கா இல்லையான்னு உங்களுக்கு தெரியாது. அது சின்ன கடியாக கூட இருக்கலாம். உங்களுக்கு தெரியாத டாக், உங்கள் வீட்டில் இருக்க நாய் ரேபீஸ் வேக்சின் போட்ட டாக் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பரவாயில்ல. அதுக்கு கூட நீங்கள் டிடி இன்ஜெக்ஷன் நீங்கள் ஆல்ரெடி போட்டிருந்தீங்க 10 வருஷத்துக்குள்ளே அப்படின்னா அது ஓகே. இல்லைன்னா டிடி இன்ஜெக்ஷன் அது போடணும். தெருநாய்கள் வந்து மனுஷங்களோட பல வருஷமாக வாழ்ந்துட்டு இருக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஆனால் தெருநாய்கள் ரொம்ப டேஞ்சரஸாக இருந்தது, எப்போவுமே டேஞ்சரஸாக இருந்ததுன்னா எப்போ எந்த காலத்துலேயே வந்து மக்களே சேர்ந்து அதோட பாப்புலேஷன் இல்லாமல் பண்ணியிருப்பாங்க.
பட் தெருநாய்களோட பெருக்கம் அதிகமாகிட்டதுனால இப்போ ஹியூமனுக்கும் தெருநாய்களுக்கும் இருக்க கான்ஃப்ளிக்ட், ரெண்டு பேர்த்துக்கு இருக்கிற ஒரு ரிஸ்க் ஃபேக்டர், இதனால தான் நாய் கடிகள் ஏற்படுது. இப்போ இந்த கவர்மெண்ட் இது ஸ்டெப்ஸ் எடுத்து இதோடைய பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணி தெருநாய்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டு நாய்களாக வீடுகளிலே மட்டும் வளர்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்ததுக்கப்புறமா இந்த பிரச்சனைகள் எல்லாம் குறைஞ்சிரும். ஆனால் அது வரைக்கும் நம்ம நாய்களை தொந்தரவு பண்ணாமையும் நாய்க்கடி வர்றதுக்கு நம்மளும் ஒரு காரணமாக இல்லாமல் இருக்கணும். ஒரு அக்ரெசிவான டாகையோ ஒரு ரேபீஸ் இருக்கிற மாதிரி இருக்கிற டாகோ, ஒரு அக்ரெசிவாக ஒரு டாகை பார்த்தீங்கன்னாலே அது கடிக்க வருது, சும்மா இருக்கவங்களை போய் கடிக்க போகுது அப்படின்னாலே உடனடியாக நீங்கள் அனிமல் கண்ட்ரோலுக்கு, முனிசிபாலிட்டிக்கு, அதுக்கான கரெக்டான பாடிஸில் வந்து நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணி உங்கள் கடமையை செஞ்சிட்டிங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்க. இப்போ புதுசாக அதுக்கான வழிமுறைகள்லாம் வரப்போகுது, சீக்கிரம் வரும். நாய் வளர்க்குறவங்க, நாய் வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க, டாகை ட்ரெயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, டாக்ஸையும் சந்தோஷமாக வச்சுக்கிட்டு அந்த டாக்ஸோட ப்ரெசன்ஸையும் நம்ம என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இவங்களுக்காக ஒரு ஃப்ரீ வாட்ஸ்அப் கம்யூனிட்டி Kaaliyum Naanum dog trainer Tamil. அதில் வந்து நீங்கள் சேரணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா நேரடியாக எனக்கு டைரக்ட் மெசேஜ் கொடுக்கலாம். அதோடைய லிங்க்கை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். இது கம்ப்ளீட்லி ஃப்ரீ. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு தோணுச்சுன்னா மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த அவேர்னஸ் ரொம்ப முக்கியம். மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட சீக்கிரமாக உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது கார்த்திக் முருகேசன், Kaaliyum Naanum doctor Tamil. Have a nice day guys.